அம்மா அம்மா அம்மா, வாங்கம்மா சீக்கிரம்.
எதுக்குடி என்னை கூப்பிட்டுட்டே இருக்க? எனக்கே சமையல் கட்டில் எவ்வளோ வேலை இருக்குது தெரியுமா?
அம்மா, எனக்கு காலில் ஏதோ குட்டிக்கிச்சுமா, அதுலேருந்து எதை தொட்டாலும் ரெண்டு ரெண்டா வருதுமா.
அப்படியா? என்ன ஒரு அதிசயம்! எங்க இங்க டச் பண்ணி பார்க்கலாம்.
வேணாம்மா, அப்புறம் நீங்கள் தான் கஷ்டப்படுவீங்க டச் பண்ணிட்டா.
ஐயோ, என்ன மாதிரியே இன்னொருத்தி வந்திருக்காளே. இது என்னடா இது புதுசா இருக்கு.
நான் தான் அப்பயே சொன்னலம்மா, நீங்கள் தான் கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. இப்போ பாருங்க, இந்த கேப்பை தொடுறேன், அதுவும் இன்னொன்று வருது பாருங்க. பாத்தீங்களா? எதை தொட்டாலும் ரெண்டு ரெண்டா வருது பாத்தீங்களா?
என்னால நம்பவே முடியுது, இப்படி ஒரு அதிசயமா?
இப்போ என்னம்மா பண்றது, எனக்கு ஒன்றும் புரியலையேம்மா.
என்ன மினி, காலையில வேலை செய்யாம நீ பாட்டுக்கு பெனாட்டிட்டு இருக்கிற உக்கான்னு?
இல்லைம்மா, எனக்கு ஒரு கனவு வந்தது. அந்த கனவுல நான் எதை தொட்டாலும் ரெண்டு ரெண்டா ஆகுதுமா. அந்த மாதிரி நிஜத்துலேயும் வந்தால் நல்லா இருக்கும்லம்மா.
அப்படிலாம் எதுக்கும் பேராசைப்படக்கூடாதுமா, உழைச்சி சாப்பிடணுமா.
சூப்பர்மா, நான் சும்மா தமாஷுக்கு சொன்னேம்மா.